நம்ம Tiruvannamalai யில் வித்தியாச வித்தியாசமா டெக்கரேஷன் பண்ணி அசத்துறவங்க தான் ஃபிளாரன்ஸ் ஈவென்ட்ஸ். இவங்க stage decoration, photography, catering, food stall எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரா பண்ணி தராங்க. டெக்கரேஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிரியேட்டிவா, இனோவேட்டிவா லைட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்பவே பார்க்கவே ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா பண்ணி தராங்க. சமையல்ல பாத்தீங்கன்னா ட்ரெடிஷனல் ஃபுட் ஆர்கானிக் முறையில செஞ்சு தராங்க. உங்களுக்கு என்ன ஃபுட் வேணுன்றத லிஸ்ட் மட்டும் கொடுத்தா போதும், எல்லா ஃபுட்டும் பாத்தீங்கன்னா சூப்பராவும் டேஸ்டாவும் பண்ணி தராங்க. பந்தி ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து பரிமாறிக்கிட்டே இருந்தாங்க. வந்தவங்களும் வயிறு ரொம்ப சாப்பிட்டு சந்தோஷமா போனாங்க. ஃபுட் ஸ்டால்ல பாத்தீங்கன்னா பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், பழங்கள், ஸ்வீட் பீடா, grape juice, ice cream எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாவும் டேஸ்டாவும் சூப்பராவும் இருந்துச்சுங்க. டிஜேல பாத்தீங்கன்னா பபிள் ஸ்மோக்கோட உங்களுக்கு பிடிச்ச சாங்க பிடிச்ச ட்யூன்ல அழகா போட்டு உங்களை என்ஜாய் பண்ண வைப்பாங்க. இவங்க செய்யற வேலையை பார்த்துட்டு நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கல்யாணத்துக்கு வந்து இவங்களை புக் பண்ணிட்டு போயிருக்காங்க. இவங்களுடைய மெயின் ஸ்ட்ரென்த் என்னன்னு பாத்தீங்கன்னா சமையல் செய்யறவங்களும் பரிமாறுறவங்களும் தாங்க இவங்களுடைய மெயின் ஸ்ட்ரென்த்.